வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். தீபாவளிக்கு முன்னாடி வந்து வெள்ளியோட விலையை பார்த்தீங்கன்னா ஆறுதல் கொடுக்குற மாதிரி இருந்தாலும் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இல்லை படு பயங்கரமாக உயர்ந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளும் வரலாற்று உச்சங்களை தொட்டுட்டே இருக்க வேலை. இந்த வாரத்தில் தொடர்ச்சி ஐந்தாவது நாளாக வரலாற்று உச்சத்தை தொட்டது மட்டும் இல்லாமல் ஏற்றத்தின் வேகம் தாக்கம் மிக அதிகமாக இருக்கு. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் இரநூத்தி ஆறாக காணப்பட்டது. பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன இருக்குன்னா இன்னைக்கு ஒரு கிராமுக்கு மூணு ரூபா, ஒரு கிலோவுக்கு மூன்றாயிரம் விலை சரிஞ்சு ஒரு கிராம் ரெண்டாயிரத்தி இரநூத்தி மூணாவும், பத்து கிராம் ரெண்டாயிரத்தி முப்பதாவும், ஒரு கிலோ ரெண்டு லட்சத்து மூன்றாயிரம் ரூபாயாக காணப்படுறதில்ல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி நான்கு கே தங்கத்தோட விலையானது இன்னைக்கு ஒரே நாளில் கிராமுக்கு முந்நூற்றி இருபத்தி ஏழும் சவரனுக்கு ரெண்டாயிரத்தி அறுநூத்தி பதினாறு உயர்ந்தது மட்டும் இல்லாமல் கடந்த பத்தே நாட்களில் எட்டாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி எட்டு ரூபாய் சவரனுக்கு விலை உயர்ந்து நம்மளுக்கு பதிமூன்றாயிரத்தை கடந்து புதிய உச்சமாக ஒரு கிராம் பதிமூன்றாயிரத்தி முந்நூற்றி ஒன்பதாம், சவரன் விலை ஒரு லட்சத்தை கடந்துச்சு ஒரு லட்சத்து ஐயாயிரத்து நானூற்றி எழுபத்தி ரெண்டாவும், பத்து கிராமோட விலை ஒரு லட்சத்து முப்பத்தி மூன்றாயிரத்து தொண்ணூறு ரூபாய் அப்படிங்கிற உச்சகட்ட விலையில காணப்படுறவில்லை. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் கிராமுக்கு முந்நூறு ரூபாய், சவரனுக்கு ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய் அப்படிங்கிற அதிர்ச்சியை ஒரே நாளில் கொடுத்தது மட்டும் இல்லாமல் கடந்த பத்து நாட்களில் எட்டாயிரம் ரூபாய் விலை உயர்ந்து நம்மளுக்கு இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை இப்போ இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலை மாதிரி காணப்படுது. ஒரு கிராம் பன்னெண்டாயிரத்தி இரநூறாம், சவரன் விலை தொண்ணூத்தி ஏழாயிரத்து அறுநூறாம், பத்து கிராம் ஒரு லட்சத்து இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் அப்படிங்கிற வரலாறு காணாத உச்சத்துல காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகள் முற்றிலும் இல்லைன்னு சொல்லலாம். தீபாவளிக்கு வந்து கண்டிப்பா இது ஒரு லட்சத்தையோ ஒரு லட்சத்தை தாண்டி உயரும் அப்படிங்கிற அபாயமும் இருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா காரணிகளுமே தங்கம் விலை ஏற்றத்துக்கு ஆதரவாக இருக்கு.